நான் காட்டுமா? நான் இனி அந்த அடிப்பேன். ஏன் இங்க காத்து இன்னும் இன்னும் கொஞ்சம்.
சரி போய் உட்காந்து விளையாடு போ.
என்ன நீ என்ன பைத்தியமா? என்ன நீ என்ன?
ஹாய் ஹலோ வணக்கம். லைவ் ஸ்டார்ட் ஆயிட்டு. ஜெய் மாலிக்கண்ணா வாங்க வாங்க. ஹாய்ண்ணா ஹாய்ண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆயிட்டு லைவ்க்கு வந்து. நல்லா இருக்கண்ணா நல்லா இருக்கண்ணா. நீங்க எப்படிண்ணா இருக்கீங்க? நேத்திலாம் லைவ் போட்டேண்ணா, நீங்க வரவே இல்லைண்ணா. பாத்துட்டேண்ணா, நீங்க தான் ஃபர்ஸ்ட் லைக் போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சாப்பிட்டாச்சுண்ணா சாப்பிட்டாச்சுண்ணா. மீன் குழம்புண்ணா. நீங்க சாப்பிட்டீங்களாண்ணா?
அம்மா மீன் வேணும். அம்மா மீன் சாப்பிட்ற.
வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களாண்ணா?
அம்மா மீன் சாப்பிடவா?
இரு இரு வரேன்.
அம்மா என்னம்மா மீன் சாப்பிட்டு வர? மீன் அம்மா மீனுங்க. அம்மா மீனுமா.
அங்க பாரு, கிளி பாரு. ஓ நோம்பாண்ணா? ஓகேண்ணா ஓகேண்ணா.
அம்மா நான் நானு
எல்லாரும் நல்லா இருக்காங்களா உங்க வீட்டுல? எல்லாருமே நல்லா இருக்காங்கண்ணா.
அம்மா அம்மா நான் மீன் சாப்பிட்டு வரவா?
இரு இரு அம்மா வீடியோ போட்டு வரேன்.
அம்மா நான் மீன் சாப்பிட்டுட்டு வரேன். அம்மா நான் மீன் சாப்பிட்டு வரேன். அம்மா அம்மா நான் மீன் தானே. அம்மா தா மீனை சாப்பிட்டுட்டு வரவா?
ஓகே ஓகே, லைக் பண்ணிட்டீங்களா? Okay okay thanks.
காட்டா நான் காட்டுக்கு போ.
ம்
அண்ணாரா பாரா அண்ணாரா பாரா.
ஹாய் ஹலோ வணக்கம். லைவ்ல இருக்க எல்லாருமே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா சேனலை, அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே கண்டினியூஸாக உங்களுக்கு வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு அப்புறமா எல்லாரும் ஷேர் பண்ணுங்க, ஓகேங்களா?
அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லாரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ்.
நான் தைக்க பண்ணுவேன். நான் எனக்கு காத்து நான் பண்ண தருவேன். நான் நான் இப்ப தப்பு பண்ணுவேன் தருவேன். எனக்கு காத்து போன்
பேக் கீழே இருக்கு பாருமா. லைவ்ல இருக்கிற எல்லாருமே ஒரே ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு லைவ் வந்து ஹாஃப் அன் அவர் தான். ஏன்னா டைம் இல்லை, கோவிலுக்கு போகணும், அதனால. தர்பூசணி சாப்பிடு.
போடி.
அங்க பாருமா குருவி, அங்க பாரு, கீழே பாரு, கீழே பாரு. ஓகேண்ணா, பாய்ண்ணா, பாய்ண்ணா. அண்ணா ஜெயமாலிக்கண்ணா, எப்போதுமே நம்மளுடைய லைவ் வந்து இனிமேல் நாலு மணிக்கு வந்துடும். ஓகே, நாளைக்கு மூணு நிமிஷத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டேன் லைவ் வீடியோ. டைம் எனக்கு இல்லை அவ்வளோவா, நான் கோயிலுக்கு போகணும், அதனால வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே இன்னைக்கு வீடியோ போட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சப்ஸ்கிரைபர் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லைங்களா, லைவ் வீடியோ எப்போ ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களுக்காக தான், வேற ஒன்றும் கிடையாது. நாளைக்கெல்லாம் டைம் இருக்கும், அதனால நாளைக்கு நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஒரு மணி நேரம் போடுறேன் லைவ் வீடியோ. லைவ்ல இருக்கிறவங்க ஒரே ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. லைவ்ல இருக்கிறவங்க சேட் பண்ணுங்க, யாருமே சேட் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ஓகேண்ணா, ஓகேண்ணா, போயிட்டு வாங்கண்ணா, போயிட்டு வாங்கண்ணா. நாளைக்கு கரெக்டாக நாலு மணிக்கு லைவ் ஸ்டார்ட் ஆகிடுண்ணா, வந்துருங்க ஓகேங்களா லைவ்க்கு. ஹாய் சாய் முகுந்தன், ஹாய். ஒரே ஒரு லைக் பண்ணுங்க ப்ளீஸ். புது வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஓகேங்களா. அப்போதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே கண்டினியூஸாக உங்களுக்கு வரும். முக்குத்தி பெண்ணே, thank you.
கார்த்திகா நானே. சேட் பண்றவங்க ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? மயிலாடுதுறை மாவட்டம்னா. சேட் பண்ற ரெண்டு பேரும் இன்னும் லைக் பண்ணவே இல்லை, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அப்புறமா சேட் பண்ணுங்க, ஓகேங்களா? சாய் முகுந்தன் லைக் பண்ணிட்டீங்களா? லைக் போடவே இல்லை. சாம் நீங்களும் லைக் போடவே இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. புது வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? யார் யாரெல்லாம் லைக் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். அதனால வந்துட்டு நீங்க ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு சேட் பண்ணுங்க, ஓகேங்களா? சாய் முகுந்தன் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொன்னாலே ஓடிட்டுறீங்க. ஒரே ஒரு லைக் தான் நான் போட்டு விட்டா என்ன ஆகுது சொல்லுங்க? ஒரு மணி நேரம் நான் லைவ் வீடியோ போடுறேன். அந்த ஒரு மணி நேரத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒரு லைக்காவது போடணுமா இல்லையா லைவ்ல இருக்கிறவங்க? அதுல லைக் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும் பாருங்க வீடியோல, லைவ் வீடியோல, அதை லைக் பண்ணுங்க. மேல இருக்கும் பாருங்க லைக் அப்படின்னு சொல்லிட்டு மொபைல்ல இப்படி இருக்கும் பாருங்க, இப்படி இருக்கும் பாருங்க, அதுல லைக் பண்ணுங்க. அதை டச் பண்ணீங்களாவே லைக் ஆயிடும். லைக் போடுறது எப்படின்னு கூடவா உங்களுக்கு தெரியாது?
பண்ணிட்டீங்களா? இல்லையே, இன்னும் லைக் வரவே இல்லையே. அதே நாலு லைக் மட்டும்தான் இருக்கு. நாலு பேர் ஃபர்ஸ்ட்ல உள்ள நாலு பேர் லைக் பண்ணாங்க, அந்த லைக் மட்டும்தான் இருக்கு. உங்களோடது இன்னும் வரவே இல்லை. லைவ்ல இருக்கிறவங்களாம் ஒரே ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா சேட் பண்ணுங்க. வந்துருச்சு வந்துருச்சு. Thank you அக்கா. Doctor hi hi hi. ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. சேட் பண்றவங்க ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு சேட் பண்ணுங்க. அக்கா டாக்டர் என்று கூப்பிடலாம், இல்லை தப்பா எடுத்துக்க மாட்டேன். யாரை டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறீங்கன்னு புரியலையே எனக்கு. ஹாய்ண்ணா, ஹாய் சதீஷ் அண்ணா, ஒரே ஒரு லைக் பண்ணுங்க ப்ளீஸ். சேட் பண்ணுற எல்லாருமே ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அதில் புது வியூவர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே கண்டினியூஸாக உங்களுக்கு வரும். உன்னதான் டாக்டர் என்று கூப்பிடுகிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க அக்கா. Okay okay. பதில் இல்லையா? படிச்சுட்டு தான் இருக்க சாய் முகுந்தன். நீங்கள் அனுப்புறதெல்லாம், நீங்கள் சேட் பண்ணுறதெல்லாம் நான் படிச்சுட்டு தான் இருக்கேன்.
இன்னும் பாதி பேர் லைவ்க்கு வரவே இல்லை. நேற்று வந்தால் யாருமே இன்னும் லைவ்ல காணோம். ஊர் என்ன? குத்தாலம்.
பத்து ரூபா.
ம். கதிரேசன் கதிர் என்ன ஏதோ அனுப்பியிருக்கீங்க,
பத்தமா முட்டை பேச்சிட்டோம்.
அதை நான் படிச்சுட்டேன், எனக்கு புரியுது. ஓகேங்களா? எதுக்கு இதை அனுப்பியிருக்கீங்க ஒன்றும் புரியல. சேட் பண்ணுறவங்க ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு சேட் பண்ணுங்க.
ஐயோ,
லைக் வந்துட்டாங்க. ஆ வந்துருச்சுண்ணா வந்துருச்சுண்ணா. சேட் பண்ணுற எல்லாருமே ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு சேட் பண்ணுங்க, ஓகேங்களா? லைவ் போட்டு விட்டேன். Anthony Xavier Tiruchendur. Okay, thank you thank you.
லைவ்ல வந்துட்டு நீங்கள் போடுற ஒரு சில மெசேஜ் படிக்கிற மாதிரி இருக்கிறத மட்டும்தான் நான் வந்துட்டு படிப்பேன், ஓகேங்களா?
அம்மா தத்திமா, அம்மா தத்திமா.
எனக்கு மட் நான் நான் மட்டும்தான் படிச்சுப்பேன். புரியும், கொஞ்சம் புரியாமல் இருந்துச்சுன்னா அதை நான் மட்டும்தான் படிச்சுப்பேன், படித்து காட்ட மாட்டேன், ஓகேங்களா? ஏன்னா லைவ் வந்து எல்லாருக்கும் போகிற ஒரு விஷயம் இல்லைங்களா? அதில் வந்துட்டு நான் வந்து நீங்கள் போடுற எல்லாத்தையுமே நான் வந்துட்டு படிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. எதை எதை படிக்கணுமோ அதை அதை மட்டும்தான் படிப்பேன். மிச்சத்தை வந்து மனசுக்குள்ளேயே நான் மட்டும் படிச்சுப்பேன், அவ்வளோதான்.
வருவியா வரமாட்டியா? வர. நான் வந்துட்டேன்.
மயிலாடுதுறை மாவட்டம்
நல்லா இல்ல.
சின்னதுரை எந்த ஊர் அக்கா? அதான் மயிலாடுதுறை மாவட்டம்.
நல்லா இல்லையா? நல்லா இல்லையா?
லைக் பண்ணுங்க ப்ளீஸ். ஒரே ஒரு லைக் பண்ணுங்க எல்லாரும். லைக் பண்ணிட்டு அப்புறமா சேட் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும்.
பாடு பாடு வச்சிருவ.
ஓகே, டைம் ஆயிடுச்சு, பாய். நாளைக்கு லைவ் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன், ஓகேங்களா? இன்னைக்கு கொஞ்சம் கோவிலுக்கு போகணும், அதனால வந்துட்டு டைம் ஆயிடுச்சு. இன்னைக்கு இவ்வளோதான் லைவ் வீடியோ. ஓகே கதிரேசன், படிச்சுட்டேன் நீங்கள் அனுப்புறதை.
அங்க இருக்கு.
லைக் பண்ணிட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனல். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே கண்டினியூஸாக உங்களுக்கு வரும். ஹாய் ஹாய், லைவ்ல வரவங்க ஒரே ஒரு லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஹாய் ஹாய் ஷோ. லைவ்ல இருக்கிற எல்லாருமே ஒரே ஒரு லைக் பண்ணுங்க ப்ளீஸ். லைக் பண்ணிட்டு சேட் பண்ணுங்க, ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை. Single or mingle?
என்னம்மா பண்ற? இதோ வந்துட்டேன். ஓகே, இது வரைக்கும் லைவ்க்கு வந்த எல்லாருமே ரொம்ப ரொம்ப thanks. Like பண்ணவங்களுக்கும் thanks, channel subscribe பண்ணவங்களுக்கும் ஒரு ரொம்ப ரொம்ப thanks. நாளைக்கு வந்துட்டு கரெக்டாக நாலு மணிக்கு லைவ் வீடியோ ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம், ஓகேங்களா? நாளைக்கு கண்டிப்பாக எல்லாரும் லைவ் வாங்க, ஓகேங்களா? நாளைக்கு கண்டிப்பாக ஒரு மணி நேரம் லைவ் போடுவேன். இன்றைக்கி எனக்கு டைம் இல்லை, அதனால வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் லைவ் வீடியோ ஸ்டார்ட் பண்ணேன். என் டைம் ஓவர், நான் போய் கோவிலுக்கு கிளம்பணும், ஓகேங்களா? இப்போதைக்கு லைவ்ல இருக்கிறவங்க மட்டும் ஒரே ஒரு லைக் பண்ணிவிடுங்க ப்ளீஸ். லைவ் முடிய போகுது. ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்குது, லைவ் முடிய போகுது. Okay, bye.